அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 10வது பாடல். மோட்ச சாதனம் பெற. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே. பாடலின் பொருள்: அரிதற்கரிய பொருளே, அருளே, உருவான உமையே, அக்காலத்தில் இமயமலையில் பிறந்தவளே, என்றும் அழியாத முக்தி ஆனந்தமாக விளங்குபவளே, உணர்தற்கரிய பெருமை வாய்ந்த வேதப் பொருளில் ஒன்றிய பொருளே, நான் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் என் நிலையில் இருப்பினும் நின்னையே நினைத்து தியானிக்கின்றேன். நான் வணங்குவதும் நின் மலர் போன்ற பாதங்களையே ஆகும். திருச்சிற்றம்பலம்.